சச்சினே, என்ன சாமி பார்க்குற? மழை வருதா? நம்ம ஊருக்கு மழை வந்துருச்சு இன்னைக்கு. இங்கே பாருங்க, மழை தண்ணி போகுது. சச்சின் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. மழையை ரசிக்கும் காட்சி பாருங்க, எப்படி பார்க்குறான்னு பாருங்க. ரோட்டில் ஒரு சனம் போக கிடையாது. டேய் அம்மா பாருடா, யாருடா பார்த்துட்டு இருக்கிற நீயே? மழை பெய்யறது அப்படி ரசிக்கிறீங்களா? இங்கே வா சாமி, மேலே வா, இங்கே வா. அங்கே பாருங்க, பையன் பார்த்துட்டே இருக்கான். அப்பப்போ இறங்குவார் சாரு, கொஞ்சம் கால் வலிச்சுதுன்னா. பார்த்தாலும் அந்த மழையை ரசிக்கிறான் பாருங்க, எப்படி ரசிக்கிறான்னு. பப்ப ஏதாவது போகுதான்னு பார்த்தேன், பப்பெல்லாம் ஒன்றும் இங்கே ஆனோம். ஆனால் பையன் மழையவே பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் மாட்டி அந்த பக்கம், அந்த பக்கம் மாற்றி இந்த பக்கம். ஏ சாமி, ஆ பவ் வருதா சாமி? பவ்வெல்லாம் வரல. ஆனால் நம்ம வீட்டுக்கு பவ் வரல. ஒரே ஒரு பையன்தான் வந்தான், ஜாக்கு. அவனையும் காணோம். அவனை நாமளே பிடிச்சி கொடுத்துட்டோம். அட சச்சினு, இது பாருங்க, ரோட்டில் ஒரு சனம் போக கிடையாது. கிளியராக இருக்குது ரோடு. சச்சிமா, சச்சினே, எங்கள் ஊரில் நல்ல மழைங்க இன்னைக்கு. அதை எங்கள் சச்சின் ரசிக்கிறாரு பாருங்க. எங்கள் சச்சின் மழையை ரசிக்கும் காட்சி பாருங்கள். அழகாக பார்ப்பான், மழையவே பார்த்துட்டு இருப்பான். எப்படி பார்க்குறான்னு பாருங்க. பாருங்க. யார் வந்தாலும் பார்ப்பான். வாழை ஆட்டிகிட்டே பார்க்குறான் பாருங்க. யார் சாமி? பால் ஊற்ற வந்திருக்காங்களா? பால் ஊற்றுறாங்களாமா. ஆனால் மழை தான் பிடிச்சிருக்குது. ஏ சாமி, மழைத்தான் பார்ப்பானுங்க நல்லா. சூப்பராக இருக்குது சாமி. உங்கள் வாடி தங்கம். சச்சோ, சச்சினே, நீங்கள் இன்னைக்கு பார்க்குற வீடியோ சச்சினுடைய மழையை ரசிக்கும் வீடியோ. ஏ சாமி, அப்படித்தானே? அப்படித்தானடி மயிலு? சச்சு மயிலு, சின்ன பையா, இங்கே பாருங்க, தாள் மேலே கையை எப்படி வச்சிருக்கிறாங்க. தாளை திறக்க முடியாது, தாள் மேலே கையை வச்சு நின்றுருக்காரு ஐயா. அழகா மழை தண்ணி போகுது, மழை தண்ணி போகுது. ஆனால் எங்கள் தங்கம் பார்க்குது. ஏ சாமி, ஏ இங்கே பாருங்க, அச்ச தங்க புள்ள. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க தங்கம். இங்க பாருங்க, என் பையன் வால்லையே பாய் சொல்லுவான். ஏ சாமி, பாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். இங்கே வாங்க சச்சினு, இங்கே இங்கே என்னை தள்ளாத சாமி. ஆ, எல்லாத்துக்கும் பாய்ங்க சொல்லுங்க, பாய் பாய்ங்க.